இந்த விலைக்குறைவு வந்து நிரந்தரமானது கிடையாது, இன்னும் அதிகமாக ஏறும். எங்களுடைய கணிப்பு இந்த வருடத்துக்குள்ளேயே 10,000 per gram வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி சுங்க வரியை குறைச்ச வாசி இந்த ரேட் குறைஞ்சிருக்கு.
இப்போ இன்னும் 2-3 மாதம் தள்ளி கல்யாணம் வச்சுக்கிறவங்களுக்கும் வந்து வாங்குறதுக்கு இப்போ கொஞ்சம் நல்ல பீரியட்.
2 ரூபாய் கம்மியாயிடுச்சுன்னா அது வரலாறு கம்மியாயிடுச்சு, விலை குறைவு அப்படிலாம் கிடையாது. 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஆனால் தான் அது விலை குறைவு. கண்டி 5 ரூபாய் 100 ரூபாய் 200 ரூபா ஆச்சுன்னா அது விலை குறைவு இல்லை.
மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணதனுடைய எதிரொலியா தங்கம் விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக குறைஞ்சிருக்குது. கடந்த 2 நாட்களாக குறைஞ்சிட்டு வந்த நிலையில இன்னைக்கும் குறைஞ்சிருக்குது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக நல்ல வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. இவ்வளோ நாள் ரேட்டு ஏறினதுனால யாரும் வாங்காமல் இருந்திருக்கிறாங்க மேக்ஸிமம் பீப்புள். இனிமேல் வாங்குறதுக்கு வருவாங்க, நிறைய வியாபாரம் நடக்கும்.
இந்த அதிரடியான விலை குறைப்புல வணிகர்கள் நீங்க எவ்வளவு தூரம் லாபம் அடைவீங்களா?
இல்லை, எங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். கஸ்டமர் நிறைய கஸ்டமர் வருவாங்க. இந்த விலை குறைவில் எங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தங்கத்தோட விலை வந்து குறைவடைஞ்சிருக்குது. இது வந்து முதலீடு வந்து குறிப்பாக பெண்கள் வந்து தங்கத்தில் தான் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. இப்போ வந்து அந்த வாடிக்கையாளர் வந்து அளவுக்கு அதிகமாக விட வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருக்குங்க இந்த இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணலேருந்து குறைஞ்சதுலேருந்து இந்த கடந்த 4 நாட்களில் எப்படி இருக்கு வாடிக்கையாளர்கள்?
இல்லை, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. விலை குறைவில் கஸ்டமர் வந்து வாங்குறதுக்கு வராங்க, அதுதான் உண்மை. எல்லாம்
இனி வருங்காலங்கள்ல எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்? மக்களினுடைய எதிர்பார்ப்பு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எந்த காலத்துலேயுமே எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே தங்கத்துக்கு நல்ல அமோகமான வரவேற்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வருவாங்க. சேமிப்புன்னு பார்த்தா இது ஒன்று தான். நான் இரவு 12 மணிக்கு கதவு தட்டினா கூட அதை பைசா ஆக்க முடியும். வேறு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக இன்னும் நல்லா வரவேற்பு இருக்கும். இது இந்த இந்த விலைக்குறைவு வந்து நிரந்தரமானது கிடையாது, இன்னும் அதிகமாக ஏறும். எங்களுடைய கணிப்பு இந்த வருடத்துக்குள்ளேயே 10,000 per gram வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதனால் கண்டிப்பாக இது இருக்குது. ஏன்னா இது இருக்கிற மெட்டல் பார்த்திங்கன்னா பூமியில் குறைவாக தான் இருக்குது. இதுக்கு மேலே மெட்டல் எடுக்கிறதுக்கு கிடையாது, தங்கத்தோட அளவு கிடையாது, அவ்வளோதான். இது எந்த கண்ட்ரிக்கு எந்த வேர்ல்டில் எங்கே போனாலும் இது விலை ஆகக்கூடிய வாய்ப்பு. வேறு எந்த ஒரு இதுலேயும் அந்த மாதிரி வேலை பண்ண முடியாது. அதனால் இது கண்டிப்பாக இதுக்கு வேல்யூ ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு வந்து என்ன சொல்லலாம், வானமே இல்லைன்னு சொல்லலாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி சுங்க வரியை குறைச்ச வாசி இந்த ரேட் குறைஞ்சிருக்கு. வியாபாரம் வந்து எப்பயும் போல் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஒன்றும் இதனால் ஒன்றும் ஜாஸ்தி இல்லை. ஆனால் ஜனங்களுக்கு இது நன்மை.
சார்.
ஜனங்களுக்கு நன்மை. ஆனால் நிறைய நகை வாங்குவாங்க ஃப்யூச்சரில். இப்போ இல்லை, ஃப்யூச்சரில் வாங்குவாங்க.
இப்போ முதலீடுனால எல்லாருமே வந்து குறிப்பாக பெண்கள் வந்து தங்கத்தில் தான் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க.
ஆமாம்
இந்த விலை குறைப்பு வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும், வாடிக்கையாளர் வந்து அதிகமாக வருவாங்க எதிர்பார்க்கப்படுது.
ஆமாம், அதிகமாக வருவாங்க, வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்க.
ஃப்யூச்சரில் தான், இப்போ உடனே வர மாட்டாங்க.
இதனால உங்களுக்கு அது லாபங்கள் உயருமா? உயரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம், ரொட்டேஷன் ஜாஸ்தியானால் கொஞ்சம் லாபம் ஜாஸ்தியாக தானே ஆகும்.
சார்,
ஓகே.
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தங்க விலை வந்து இப்போ தான் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், ரொம்ப விடாந்தடியாக குறைஞ்சிருக்கு.
ரொம்ப வித்தியாசம் கழிச்சு குறைஞ்சிருக்குது.
ம்
இது வந்து வாடிக்கையாளர் வந்து மகிழ்ச்சியோட கடைக்கு வர்றதுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் வாங்க வருவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட இதில் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
gold தான் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், gold பாண்டு அதெல்லாம் நிறையா இதாகும். ரேட் கம்மினால பிஸ்னஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை அடிப்படை வச்சு மற்ற ரேட்டும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மத்திய அரசு வந்து பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதனுடைய எதிரொலியா தங்கம் விலை வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா குறைஞ்சிருக்குது. இதை பத்தி உங்க பார்வை என்னென்ன?
ஏன்னா மத்திய அரசு பண்ணதுன்னு இல்லைண்ணா, தங்க விலை இப்போ ஏறிச்சு, அதிகமாக ஏறிச்சு, உச்சத்தை அதிகமாக தொட்டுது. அது வந்து மத்திய அரசு தான் காரணம்னா காரணம் அவங்க கிடையாது. அமெரிக்கா டாலர் வந்து அதிகமாக இருந்ததுனால அது வந்து நம்மளோட இந்தியன் மணிக்கு கம்பேரிசன் பண்ணும்போது அது விலை ஏறி போச்சு. ரெண்டாவது உச்சத்தில் தொடும்போது அது என்ன ஆகும்னா அடுத்த சில வருஷங்களில் டவுன் ஆகும். எப்படியும் ஒரு இப்போ ஒரு 6000 7000 கிட்ட தொட்டுது தங்கம் ஒரு கிராமு. எப்படியும் இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் போடுங்களேன், 2000 ரூபாய் கிட்ட கம்மியாகும். கம்மியாகிட்டு தான் திருப்பி ஏறும். நான் வந்து gold சில்வர்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணியிருக்கேன் கமாடிட்டியில். அதனால் எனக்கு ஒரு அளவுக்கு தெரியும். என்னென்னா இது அந்த அமெரிக்கா பேஸ் பண்ணி தான் gold சில்வர்லாம் நம்ம எல்லா நாட்டிலையுமே ரேட்டு முடிவு பண்ணுறாங்க. அதனால் என்னென்னா இவனுங்க சொல்கிற மாதிரி இங்கே நகை கடைகள்லாம் சொல்லுவானுங்க, சென்னையிலலாம், சென்னை பாரிஸ்லலாம் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க, 2 ரூபாய் கம்மியாயிடுச்சுன்னா அது வரலாறு கம்மியாயிடுச்சு விலை குறைவு அப்படிலாம் கிடையாது. 1000 ரூபாய் 2000 ரூபா ஆனால் தான் அது விலை குறைவு. கண்டி 5 ரூபா 100 ரூபாய் 200 ரூபா ஆச்சுன்னா அது விலை குறைவு இல்லை. ஏன்னா 120 வாட்டி விலை ஏறுது, 2 வாட்டி குறையுது. அந்த குறைவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே குறைவுன்னு கிடையாது. ஏன்னா எங்கேருந்து ஏறிச்சு விலை? 4000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய்க்கிட்ட ஏறிச்சு, 4500 ரூபாயிலிருந்து. அப்போ என்ன ஆகணும்? 5500 ரூபா குறைஞ்சாதான் அது விலை குறைவு. சும்மா 200 ரூபா 300 ரூபா குறைவு ஆச்சுன்னா அது குறைவு இல்லை. அது என்னன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷம் ஆகும். ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கண்டிப்பாக குறையும். ஆனால் 1.5 வருஷம் ஆகும். எப்பயுமே நீங்கள் அந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா சார்ட்டை gold சில்வரு நீங்கள் சார்ட்டு பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக பார்த்தாவே தெரியும். நல்லா உச்சத்தை தொடுதுன்னா அது வந்து 100 ருபீஸ் தொடுதுன்னா ஒரு 70 ருபீஸ் கம்மியாக, 30 ருபீஸ் கம்மியாகி 35% கம்மியாகிட்டு திருப்பி உச்சத்தை ஏறிட்டு லோ ஆகுதுன்னா திருப்பி லோ ஆகும். ஏன்னா இப்போ கொரோனா டைமில் சில்வர் என்ன ரேட்டு இருந்தது? 33 ரூபா 35 ரூபா தான் வந்தது. ஆனால் இப்போ என்ன ரேட்டு? 101 ரூபா விற்றுது லாஸ்ட்டாக. இப்போ ரேட் ஹையஸ்ட்டு. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது கம்மியாக ஆக தான் செய்யும். இப்போ க்ரூட் ஆயில் அந்த கொரோனா நேரத்தில் என்னாச்சு, ரொம்ப டவுனில் போச்சு. இருக்கிறதுலே உச்சத்துலேயே மட்டமான ரேட்டுக்கு போச்சு. பாமாயில் விற்கிற ரேட்டுக்கெலாம் வந்தது க்ரூட் ஆயில். அப்புறமா இன்றைக்கி ரேட்டு என்ன அதிகமாக ஹையஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி ஏறி ஏறி தான் இறங்கும். ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது மாற்றம் அந்த மாதிரி தான் வருமா கண்டி. இவனுங்க அந்த நகை கடைக்காரன்லாம் சொல்கிறானுங்க பாருங்க, அந்த பாரிஸில் உட்காந்துட்டு சொல்லுவானுங்க வரலாறு விலை குறைவு, அதெல்லாம் கிடையாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அமெரிக்கா டாலரு ரொம்ப ஹெவியாக இதுவாச்சுன்னா, ஸ்ட்ராங்காக ஆச்சுன்னா நம்மளோட மதிப்பு, பண மதிப்பு கொஞ்சம் கம்மியாகும். அப்போ அதனால் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுது, அவ்வளோதான்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா போன 2 நாள் முன்னால் இருந்ததுக்கும் இப்போக்கும் ரேட் நிறையவே குறைஞ்சிருக்கு. பட் ஆனால் மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பி தான். இப்போ ரேட் ரொம்ப குறைஞ்சதுனால இப்போ ஆடி மாதம்னால உங்களுக்கு சேல் பெருசாக இல்லை. இப்போ இதே ப்ரைஸ் அதுக்கப்புறமும் கண்டினியூ ஆச்சுன்னா நல்ல சேல் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் வாங்குறவங்க வந்து இப்போவே கொஞ்சம் முன்னவே வாங்கிடலாம், ரேட்டு கம்மி இருக்குன்னு இப்போ வந்து வாங்குறாங்க நிறைய. முன்னத்துக்கு இப்போதைக்கு சேல்ஸ் ஒரு 2 டேஸில் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது.
மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, அதுக்கு மேலே தங்க விலை குறைஞ்சதுக்குமே ஒரு நிறையா வரி வித்தியாசங்கள் இருக்குது, தங்க விலைக்குள்ள நிறைய தொடர்புகள் இருக்குது. அதனால வந்து வியாபாரம் வந்து ஏதாவது மறுபடியும் விலை குறைஞ்சங்காட்டி வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக விலை குறைஞ்சா டெஃபினட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இன்னும் 2-3 மாதம் தள்ளி கல்யாணம் வச்சுக்கிறவங்களுக்கும் வந்து வாங்குறதுக்கு இப்போ கொஞ்சம் நல்ல பீரியட். இப்போ இந்த தீபாவளி கழிச்சு இல்லை அப்புறம் இந்த நம்ம டிசம்பர் சீசன்லாம் எப்பயுமே மார்க்கெட் கொஞ்சம் மேலே தான் இருக்குது, கிறிஸ்மஸ் அப்போல்லாம். அதனால் இப்போ ப்ரைஸ் கம்மியானாலும் இப்போ வந்து வாங்கலாம். எப்பயுமே கொஞ்சம் இறங்குனாலும் திருப்பி மேலே கண்டிப்பாக ரெக்கவர் ஆகி மேலே போயிடும் உங்களுக்கு. ஸோ இப்போ பெஸ்ட் டைம் டு பை.
ஒரு வணிகராக உங்களுக்கு இந்த விலை குறைவு வந்து உங்களுக்கு லாபத்திலிருந்து சதவீதம் கம்மியாகும்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்லை எங்களுக்கு லாபம் வந்து சரிசமமாக தான் போகும்னு நினைக்கிறீங்களா?
லாபன்றதோட கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபரன்ஸில் கொடுக்குறோம். இப்போ லாபன்றது ரெண்டாவது விஷயந்தான். ஸோ அவங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் டர்ன் ஓவர் ஜாஸ்தியாகிறப்ப எங்களுக்கு அந்த மார்ஜின் ஓரளவுக்கு ஈக்குவலண்ட் ஆகும்.